Hi friends, Viji vivi vlogs சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்கூல் திருப்பியும் ஓப்பன் ஆகிருக்கு. கிட்ஸுக்கு, எல்லாருடைய கிட்ஸ்க்கும் ஜூன் மந்த்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் அடித்து பிடிச்சி நிறைய ஸ்கூல் திங்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கூல் ட்ரெஸ் தான் வாங்க வந்திருந்தேன். நான் ஆவடிக்கு வந்து சில பொருட்கள் வந்து வாங்கியிருந்தேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் ட்ரெஸ் தான், அவளோட ஸ்கூல் யூனிஃபார்மு. அந்த கடைக்கு போயிருந்தேன், ரொம்ப கூட்டங்க. என்னால் ஆவடி மார்க்கெட்டில் வீடியோவே எடுக்க முடியலங்க. நான் ஷூஸ் வாங்கியிருந்தேன். இதை எதையுமே வந்து ப்ராப்பராக என்னால் வீடியோ கேட்ச் பண்ண முடியாததுனால நான் வீட்டுக்கு வந்துட்டு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் அந்த கூட்டத்தில் எடுக்க முடியலங்க. டி நகர் மாதிரி ஆயிடுச்சுங்க இப்போ ஆவடியும். அதனால் இன்ச் பை இன்ச்சு மூவ் பண்ணுறது, பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நம்மளும் அந்த இடத்துல வீடியோவும் என்னால் எடுக்க முடியல. அதனால் இந்த ஷூ வாங்கினதை மட்டும் கொஞ்சம் காமிச்சிருக்கேன். ஷூ வந்து அவளுக்கு ஒயிட் ஷூவும் அந்த பிளாக் ஷூவும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நான் எல்லா பொருட்களையும் வந்து அடை அடுக்கி வச்சுட்டு தான் நான் வந்து வாங்குகிறேன், உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இந்த ஷூ வாங்கினதோட இந்த வீடியோ கிளிப்பை எடுத்துட்டு நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு பொறுமையாக உங்களுக்கு காட்டுறேங்க என்னென்ன வாங்கினன்ட்டு. வாங்க பார்க்கலாம். இதோ இதெல்லாமே வாங்கினேன். கூட்டத்தில் சரியாக வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலையினால் இப்போ காட்டுறேங்க. ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆக்சுவலி ரெண்டு விதமான ஸ்கூல் யூனிஃபார்ம்ங்க. ஆனால் அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து என்னால் ஒரு செட்டு தாங்க வாங்க முடிஞ்சுது. முதல்ல பேகு, இந்த பேக் வந்து வாங்கியாச்சுங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுங்க ஒரு ஸ்கூல் பேக். அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு யூனிஃபார்ம் செட்டு வாங்கினோம். ஒரு இன்னும் ஒரு செட்டு வந்து ஸ்கூல்லேயே கொடுத்துருவாங்க. ஆனால் அங்கே ஒரு செட்டு தான் இருந்துச்சு. இந்த கலர் மட்டும் தான், அந்த ப்ளூ கலர் கிடைக்கல. ப்ளூ கலர் ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு வர சொல்லிட்டாங்க. அடுத்து சாக்ஸு, ஒயிட் சாக்ஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து பிளாக் சாக்ஸ் ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷூ தான். நான் இப்போ இந்த ஷூ கடையை காமிச்சேன்ல, அந்த ஷூ கடையில் தாங்க வாங்கினேன். இது வந்து பிரானோன்ட்டு ஒரு பிராண்டு, நார்மல் பிராண்ட் தாங்க. ரொம்ப வந்து ஹையஸ்ட் பிராண்ட்லாம் நான் வாங்கலை. ஏன்னா ஒன் இயர்க்கு அது என்அஃப் தான். ஒரு ஷூ வந்து டூ எயிட்டி, இன்னொரு ஷூ வந்து டூ ஃபிஃப்டி. இது ஷூ பாலிஷர். இது வந்து ஒயிட்டுக்கும் அதாவது நியூட்ரல் பாலிஷர் ரெண்டுத்துக்குமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து எயிட்டி ருபீஸு. ஷூ பாலிஷ் வேணும் கண்டிப்பாக. வந்து ஸ்கூலில் வந்து ஷூ வந்து பாலிஷாக நீட்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட் முக்கியமாக தேவை. அதனால் அதையும் வாங்கிட்டேன். வாட்டர் பாட்டில் இந்த ஷூ கடையிலே வந்து வாட்டர் பாட்டில்லையும் அடுக்கி வச்சுருந்தாங்க, அங்கேயே வாங்கிட்டேன். இது ஆன்லைனில் என்னோடய என்னோடய ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க ஹண்ட்ரட் ருபீஸ் தான்ட்டு. சரி ஓகே, அவள் அந்நேற்றுக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிச்சதுனால வாங்கிட்டேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த பாட்டில், சிங்கிள் பாட்டிலு.
அவ்வளோதாங்க அந்த பாட்டிலு. இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டே கொடுத்துட்டாங்க. அவங்க பையனுக்கு வந்து ரெண்டு பாக்ஸ் வாங்கினோம், நீங்கள் ஒரு பாக்ஸ் வேணும்னா எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த ஒரு பாக்ஸ் நான் எடுத்துகிட்டு அதில் லஞ்ச் கட்டி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஸ்நாக்ஸ் பாக்ஸு ஆல்ரெடி இருக்குது, அதனால் வாங்கலை. இது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கடையில் வாங்கினேன். இது வந்து டுவெண்ட்டி ருபீஸு. இந்த கலர்ஸ்லாம் பண்ணுறத இது ரொம்ப ஓல்டு மாடல் அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து இந்த கலர் வந்து ஒரு சின்ன சின்ன பீசஸாக இருக்கும். அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கலர் பண்ணுற மாதிரி ஒரு பெயிண்டிங் ப்ரஷ் சின்னதாக கொடுத்துருப்பாங்க. சரி, நம்ம ஏதாச்சும் ப்ராஜெக்ட்டு, இவளோட ப்ராஜெக்ட், என் பொண்ணோட ப்ராஜெக்ட் எல்லாமே மந்த்லி ரெண்டு ப்ராஜெக்ட் கொடுத்துருவாங்க. அதை நான் தான் பண்ண போகிறேன். அப்படியே நான் கொஞ்சம் ட்ராயிங்கும் எனக்கு பண்ணி இனிமேல் கற்றுக்கலாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் முடிவு எடுத்திருக்கேன். ஸோ அதனால் இந்த கலர்லாம் அடிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப மைல்டாக தான் இருந்தது. தண்ணி ஊற்றி நான் அடித்து பார்த்தேன், ரொம்ப மைல்டாக தான் இருந்துச்சு கலர்ஸ் எல்லாம். ரொம்ப டார்க்காலாம் இல்லை. இது ரொம்ப பழைய காலத்து மாடல் சொல்கிறாங்க. ஒரு தேர்ட்டி இயர்ஸாக வந்து மார்க்கெட்டில் இருக்குன்றாங்க. இது வந்து வெறும் இருபது ரூபா தான். ஒரு ப்ரெஷ்ஷு கொடுத்தாங்க. அந்த ப்ரெஷ்ஷோட இது கூட ரொம்ப சின்ன ப்ரெஷ் தான், தண்ணி ஊற்றி கலர் அடிக்கிற மாதிரி. சரி வாங்கினேன். அவருக்கு சரி ஒரு வியாபாரிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டசன் கர்ச்சீஃப் வாங்கிட்டேங்க. ஒரு கர்ச்சீஃப் வந்து பத்து ரூபா. ஒரு டசன் கர்ச்சீஃபு பன்னெண்டு கர்ச்சீஃபு நூற்றி இருபது ரூபா சொல்லிட்டு வாங்கிட்டேன். லஞ்ச் டவல் ஒரு டவல் வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸு, ரெண்டு டவல் வாங்கிட்டேங்க. அடுத்து வந்து எனக்கு ஒரு பேக் வாங்கினேன். இந்த பேக் பார்க்க எனக்கு பிடிச்சிருந்தது. நம்ம வந்து இது டஸ்ட்டு ஃப்ரீயாகவும் இருக்கும். இப்போ நம்ம தொடச்சிட்டா இந்த இது மேலே டஸ்ட்டே இருக்காது. எப்போவுமே இது புது புதுசாகவே இருக்க மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு ஒரு பிவிசியில் ஒரு பேக் மாதிரி கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. சரி அதனால் அதையும் வாங்கிட்டேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த பேக்கு. டூ ஃபிஃப்டி சொன்னாங்க, அப்புறம் டூ ஹண்ட்ரட் அப்படி சொல்லிட்டேன், வாங்கிட்டேன். அதுவுமே பிளாட்ஃபார்ம் கடையில் தான் வாங்கினேன். அவ்வளோதாங்க. நான் போயிட்டு இந்த பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மொத்தமாக எனக்கு வந்து ஒரு three thousand five hundred rupees ஆச்சுங்க. மொத்தமாக மூணாயிரத்து ஐநூறுரூபா கிட்ட ஆச்சு. பொருள் பார்க்க கம்மியாக இருக்குது, பட் வந்து ரேட்டு வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க ஆச்சு. இந்த இதெல்லாம் மூணுமே இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஒரு ட்ரெஸ் தான் நம்மளுக்கு கிடச்சிது. பேகு இது எல்லாமே அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் பர்ச்சேஸ் இவ்வளோதாங்க. எனக்கு ஒரு பொண்ணு, அவள் வந்து ஸ்டடிங் யூகேஜி. ஸோ அதனால் இவ்வளோ திங்ஸ் நான் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஃபீஸ் கட்டியாச்சு. இனிமேல் வந்து ஜூன்லேருந்து அவள் ஸ்கூல் போகிற டேஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிஸியாக தான் போயிட்டுருக்கோம். அவளை விட்டுட்டு திருப்பியும் ஆஃபீஸ் போயிட்டு, திருப்பியும் நடுவில் வந்து ஸ்கூல்லேருந்து வீட்டில் விட்டுட்டு திருப்பியும் ஆஃபீஸ் போயிட்டு இந்த மாதிரி நிறைய வந்து பிஸியாக இருக்கோங்க.
வந்து நீங்கள் என்னென்னலாம் வாங்குனீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வந்து இந்த ரேட் வந்து ஒர்த்தா அப்படிங்கிறது சொல்லுங்கள். நான் வந்து இந்த ஸ்கூல் யூனிஃபார்மை வந்து உங்களுக்கு சொல்லலை, என்ன ஸ்கூல் அந்தந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் எவ்வளோ ட்ரெஸ்ஸுன்னு தெரியல. எனக்கு வந்து என்னோடய பொண்ணோட ஸ்கூல் யூனிஃபார்ம் மட்டும் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட வந்துருச்சுங்க. இந்த ஒரு ஸ்கூல்ஸ் யூனிஃபார்ம், இந்த ஒரு கலர் மட்டும். அவ்வளோதாங்க, என்னோடய பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும் தொடர்ந்து. என்ன மாதிரி சின்ன யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.